Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூப்பரான ஒரு டிஷ் தாங்க பார்க்க போகிறோம். ரத்த பொரியல் தான் பார்க்க போகிறோம். ஆட்டு ரத்த பொரியல் ரொம்ப ஈஸியாக வந்து சிம்பிளாக வந்து செஞ்சிடலாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆட்டு ரத்தத்தை லைட்டாக வாஷ் பண்ணிவிட்டு இதை வந்து பார்த்திங்கன்னா சும்மா லைட்டாக உப்பு போட்டு கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக கொஞ்சமாக கொழுப்பு வந்து சேர்த்திருக்கேன். ஆட்டு ரத்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே உப்பு போட்டிருப்பாங்க. நம்ம வந்து லைட்டாக போட்டால் போதும், இல்லைன்னா உப்பு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாயிரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வானல் நல்லா ஹீட் ஆனதும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கடலெண்ணெய் தான் வந்து சேர்த்திருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு சேர்த்திடலாம். கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்திட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததும் பார்த்திங்கன்னா பச்சை மிளகாவும் கருவேப்பிலையும் சேர்த்திருக்கேன். இது நல்லா வதக்கிட்டு இது கூட வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு 2 பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணிவிட்டு அதுலேயும் சேர்த்திடலாம். சேர்த்தி வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் நம்ம வந்து கரைச்சி வச்சுருக்க அந்த ரத்தத்தை வந்து பார்த்திங்கன்னா இதில் எடுத்து ஊற்றிட்டோம்னா, ஊற்றிட்டு நம்ம அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா ரத்த பொரியல் ரெடி ஆயிரும். பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செய்யலாங்க. அந்தளவுக்கு ரொம்ப வந்து சிம்பிளான ரெசிபி தான், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் வதங்கிருச்சு. நம்ம கரைச்சி வச்சுருக்க ஆட்டு ரத்தத்தை வந்து அதில் ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். உப்பு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து லைட்டாக போடுங்க. ஏன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா அதிலே உப்பு போட்டு தான் வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி நல்லா தண்ணி விட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா வெந்து வரும். இதிலே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து இதில் 2-3 வகையாக வந்து பொரியல் செய்யலாங்க. இதிலே வந்து பார்த்திங்கன்னா குடல் சேர்த்தி செய்வாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக, ரொம்ப அதிகமாக இல்லை, கொஞ்சமாக கொழுப்பு மட்டும் தான் சேர்த்திருக்கேன். அதே மாதிரி கொஞ்சமாக வந்து ஆட்டுக்குடலும் சேர்த்திருக்கேன். இப்போ நல்லா வந்து வெந்து வந்ததும் தண்ணியெலாம் சுண்டி வந்துருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு முடி தேங்காய் வந்து திருகி வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபைனலாக வந்து நல்லா கொத்தமல்லி தழை தூவி இறக்கிட்டோம்னா சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா ரத்த பொரியல் வந்து ரெடியாயிருங்க. ரொம்ப சிம்பிளான டிஷ் தான். பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செய்யலாம். ஒரு முறை இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ஒரு முறை இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக வந்து ஆட்டு பொரியல், ரத்த பொரியல் ரெடி ஆயிடுச்சு.